வணக்கம், நான் உங்கள் Manjula Saravanan. நிறையா வேலையினால ரொம்ப நாள் வீடியோ போடல. இது காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வந்து ரெசிபி வந்து இது நான் ஆத்தென்டிகேட்டாக அங்கே செய்கிறவங்களோட இதில் பார்த்து செஞ்சது தான். அவங்க சொன்ன அளவுப்படி பச்சரிசி ஒரு கப்பு, கருப்பு உளுந்து முக்கால் கப்பு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ பிளாக்கிஷாக வேணான்னு சொல்லிட்டு நான் வந்து அரை கப்பு கருப்பு வெள்ளை உளுந்தும் கால் கப்பு கருப்பு உளுந்தும் போட்டுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் அது போட்டு ஊற வைக்கிறது வீடியோவில் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. இது அத்தனையும் கலந்து ஒன்றாவே வந்து ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதுமாரி ஊற வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு ஊறினதுக்கப்புறம் நல்லா கொர கொரன்னு அரைக்கணும் மிக்சி கிரைண்டரில். கிரைண்டரில் அரைக்கிறதே பெட்டர். அப்போ தான் அந்த கரெக்டான பதத்துக்கு நீங்கள் எடுக்க முடியும். கொஞ்சம் அந்த உளுந்து ஓட அரைக்கிற தன்மை கிரைண்டரில் அரைக்கிறதுக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் மிக்சியாக தான் இருக்கும். இது வந்து மத்தியானம் ஊற வச்சு சாயங்காலம் அரைச்சிங்கன்னா அந்த இதில் மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் சுக்கு பவுடர், பெருங்காயம், இதே ரீஃபைண்ட் ஆயில் நல்லெண்ணெய் ஊற்றுனா அது டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடும். அதனால் பிளாண்டாக இருக்க ரீஃபைண்ட் ஆயில் நீங்கள் எது யூஸ் பண்ணுவீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய் இருந்தாலும் ஓகே. கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. ரீஃபைண்ட் ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் ஒரு பெரிய குழிக்கரண்டிலேயே ஊற்றினேன். நான் யூஸ் பண்ணுறது ரைஸ் பிரான் ஆயில், அதை தான் யூஸ் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடணும். ஓவர் நைட் புளிச்சிடணும். யூஸ்வலாக இதை வந்து பெரிய குடலையில் அவங்கெல்லாம் செய்வாங்க. நம்மக்கிட்ட வீட்டில் நம்ம ரொம்ப சின்ன ஸ்கேலில் செய்யணுங்கிறதால இந்த தொன்னை அதே மந்தார இலையில கிடைக்கும்ல, அந்த தொன்னையை நான் இட்லி தட்டில் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அதில் முக்கால் அளவுக்கு மாவு ஊற்றி வேக வச்சேன். அதனால் அந்த மந்தார இலை ஃப்ளேவரும் கிடச்சிது. தொன்னை கீழே வைக்கிற தட்டில் மட்டும் மேலே ஒரு வாழை இலை போட்டு மூடினேன். அந்த தொன்னையிலேருந்து தண்ணி சிந்திடக்கூடாது. ப்ளஸ் அவங்க ஒரிஜினலாகவும் அதே மாதிரியே தான் இது பண்ணுவாங்க, வச்சு மூடினது. அந்த வாழை இலையை எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இட்லியை அங்கே கிடைக்கிற மாதிரி அதே கொஞ்சம் கோர்ஸ் டெக்ஸ்டர், அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம நார்மல் இட்லி மாரி இல்லாமல் இது கொஞ்சம் கோர்ஸாக இருக்கும். இதுக்கு வந்து இட்லி மொளாப்படியும் நல்லெண்ணெயும் நல்லா தடவி சாப்பிட்றது ஒரு நல்ல காம்பினேஷன். அது இல்லாமல் சாம்பார் சட்னியும் நீங்கள் சாப்பிட்லாம். நான் ரெண்டு டைப் ஆஃப் சட்னியும் அரைச்சி மிளகா பொடியும் எண்ணெயும் வச்சேன்.
வீட்டில் ட்ரை பண்ணுறதுக்கு ஈஸியான வெர்ஷன் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது மாதிரி நிறையா ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இணைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மற்றொரு வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம்.